முதல்ல இந்த தலைப்பில் இப்படி ஒரு நூலை எழுதுவதற்கு மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும் ஏன் துணிச்சல் வேண்டும்னு சொல்கிறேன் அப்படின்னா கலைஞருடைய அரசியலை பேசுவதற்கு அல்லது இதே புத்தகம் ஒரு அரசியல் வெளியில் ஒரு கட்சிக்காரர் ஒருவர் எங்கள் கழகத்தை சேர்ந்த ஒருவர் கலைஞரை ஒரு அரசியல் பார்வையிலிருந்து இப்படியான ஒரு நூல் எழுதப்பட்டிருக்குமானால் அதில் ஆச்சரியப்படுத்துவதற்கு ஏதுமில்லை அவருடைய அரசியலை கொண்டாடுகிறோம் என்கிற அர்த்தத்தில் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் கலைஞர் மிகப்பெரிய அளவில் ஒரு புறக்கணிப்புக்கு உள்ளான இடம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது தமிழ்நாட்டினுடைய அறிவுச்சூழல் தமிழ்நாட்டின் அறிவுச்சூழலில் அதிகம் புறக்கணிக்கப்பட்ட தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதே சமயம் தன்னுடைய பதினான்கு வயதிலிருந்து மரணிக்கிற வரை இன்னும் சொன்னால் நினைவு இருக்கிற வரை எழுத்து பேச்சு என்று கையும் குரலும் அவரால் பயன்படுத்த முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அறிவுச்சூழலில் தொடர்ச்சியாக இயங்கி கொண்டே இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அரசியலிலே எவ்வளவு தீவிரமாக இயங்கினாரோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் மிக தீவிரமாக இயங்கிய ஒரு இடம் என்று சொன்னால் மற்றெல்லாம் இடையில வந்தது இடையில போனது அவருடைய திரையுலகமாக இருக்கட்டும் அவருடைய இதர கலை உலகமாக இருக்கட்டும் இதெல்லாம் இடையிலே வந்தது அப்படின்றது தான் எடுத்துக்க முடியும் ஆனால் அரசியலும் தமிழ் சூழலில் அவருடைய செயல்பாடும் தான் ஆரம்ப நாள் முதல் அவர் மரணிக்கிற வரைக்கும் தொடர்ச்சியாக அவரோட இருந்தது அப்போ அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய சூழலை ஆட்சி செய்த ஒரு அரசியல்வாதியை நீங்கள் எங்கு தேடினாலும் கிடைக்காது அதே சமயம் தமிழ் சூழலில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய புறக்கணிப்பு அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே இருந்தது அந்த தான் கலைஞர் மீதும் திராவிட இயக்கத்தின் மீதும் வைக்கப்படக்கூடிய ஒரு அரசியல் விமர்சனங்களை முறியடிக்கிற விதமாக அதனுடைய கூரை மலுங்கடிக்கிற விதமாக ஒரு அறிவு புலத்தில் கல்வி புலத்திலிருந்து இப்படியான ஒரு நூல் வருவதற்கு ஆகப்பெரிய துணிச்சல் வேண்டும் அந்த துணிச்சலுக்கு அந்த துணிச்சலுக்கு சொந்தக்காரரான தோழர் மணிகோ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் அவரே சொன்னார் இது வந்து ஒரு தத்துவ அடிப்படையிலான நூல் என்பது தான் இந்த புத்தகத்திலே அவர் சொல்லியிருக்கிறார் கலைஞருக்கு ஒரு நிர்வாக முகம் உண்டு ஐந்து முறை இந்த நாட்டை ஆண்டவர் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரையும் பிரதமரையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே இருந்தவர் அறுபத்தி ஒன்பது தொடங்கி மரணிக்கிற வரைக்கும் இந்த நாட்டினுடைய அரசியல் தலைப்பு செய்தி என்ன என்பதை தீர்மானித்தவர் அப்போ அவருக்கு ஒரு நிர்வாக முகம் இருக்கிறது இன்னொரு பக்கம் தன்னுடைய எல்லா உயரங்களுக்கு பிறகும் நான் சொன்னலாம் இந்த முறை முதலமைச்சர் குடியரசு தலைவர் தேர்ந்தெடுத்தார் பிரதமரை தேர்ந்தெடுத்தார் அரசியல் உச்சாணி கொம்பில் என்றார் தமிழ்நாட்டின் அரசியலில் அவர் பெயரை தவிர்த்துவிட்டு இடதும் எழுத முடியாது வலதும் எழுத முடியாது என்ற அளவிற்கு நீக்க வர நிறைந்து விட்டார் அதன் பிறகு கலைஞர்கிட்ட போய் கேட்டபொழுது உங்களை என்னவாக அடையாளப்படுத்தி கொள்ள விரும்புகிறீர்கள் கேட்டபோது நான் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று கலைஞர் சொன்னான் அப்போது ஒரு பக்கம் அவருக்கு ஒரு நிர்வாக முகம் இருக்கிறது இன்னொரு பக்கம் மரணிக்கிற வரைக்கும் அவருக்கு ஒரு கொள்கை முகம் இருந்தது நினைவு தப்பிவிட்டது எழுத தெரியுமான்னு தெரியல பேப்பரை நீட்டு எழுதுங்கன்னு சொன்னால் அண்ணான்னு எழுதக்கூடிய அளவிற்கு அவருடைய கொள்கை பிடிப்பு இருந்தது அப்போது கலைஞருக்கு இருந்த இந்த ரெண்டு முகம் இருக்குல்ல நிர்வாக முகம் ஒன்று இன்னொன்று அந்த கொள்கை முகம் இந்த இரண்டையும் நிகழ்வுகளை தவிர்த்து விட்டு சாதனைகளை தவிர்த்து விட்டு இந்த இரண்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவத்தை இந்த நூல் ஆராய்ச்சி செய்கிறது அந்த வகையில் இந்த நூல் ஒரு தத்துவ ஆய்வுக்கான நூல் என்கிற அடிப்படையில் இது போன்ற நூல்கள் தொடர்ந்து வருவதற்கு இது ஒரு ஊக்கமாக அமையும் என்கிற அடிப்படையிலும் இந்த நூலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்து அவர் தத்துவ அடிப்படையில் சொல்லிட்டார் தத்துவ அடிப்படையில் பேசுகிற அளவிற்கான ஒரு முதிர்ச்சி நமக்கு கிடையாது அவர் சொன்னார் இல்லையா இல்லையான நிகழ்வுகளை தத்துவமாக இதில் உருவப்படுத்தியிருக்கிறேன் கலைஞர் செஞ்ச சாதனைகளுக்கு பின்னால ஒரு பிலாசபிக்கல் இது இருக்குது தத்துவம் இருக்குது அந்த தத்துவத்தை நான் படம் பிடிச்சு காட்டுறேன் அதுதான் இந்த நூல் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அவர் சொன்ன தத்துவத்திற்கு பின்னால் என்ன நிகழ்வு இருந்தது என்ன சாதனை இருந்தது என்ன சம்பவம் இருந்தது என்பதை பேசுவதாக இந்த உரையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன் முதல்ல நான் சொன்ன கலைஞருக்கு ஒரு தத்துவ முகம் இருந்தது கலைஞருக்கு ஒரு நிர்வாக முகம் இருந்தது அப்படின்னுட்டு இந்த புத்தகத்தில் ஒரு இடம் சொல்லப்படுகிறது சமூக நீதியின் உச்சமாக எதை கருதுகிறீர்கள் என்று நூலாசிரியர் அந்த கேள்விக்கு பதில் சொல்றார் சமூக நீதியின் உச்சம்னு அவர் கருதுவது சமத்துவபுரத்தை சமத்துவபுரத்தை சமூக நீதியின் உச்சம்னு அடையாளப்படுத்துறார் ஒரு கான்செப்ட் மனுதர்ம சாஸ்திரத்தினுடைய ஆட்சி காலம் தொடங்கி சாதிகளாக இந்த சமூகம் பிளவுபடுத்த தொடங்கிய காலகட்டம் தொடங்கி ஊரும் சேரியும் தனியாகத்தான் இருந்தது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பக்கம் பஞ்சாப் தொடங்கி வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் எங்கெல்லாம் சாதிய கட்டுமானம் இறுக்கமாக இருக்கிறதோ எல்லா இடங்களிலும் ஊர் தனியாகவும் சேரி தனியாகவும் தான் இருந்தது முதல் முறையாக ஊரையும் சேரியையும் ஒரு சேர சேர்த்து ஒரு வாழிடத்தை உருவாக்க முடியும் என்கிற கனவை சாத்தியப்படுத்தி காட்டிய தலைவர் கலைஞர் அந்த திட்டம் தான் சமத்துவபுர திட்டம் அப்ப நீங்க அந்த திட்டத்துக்கு பின்னால் இன்னைக்கு நிறைய விமர்சனங்களை என் வைக்கிறாங்க சமத்துவபுரம் அதாவது கலைஞர்களுடைய சாதனைகளை பொறுக்க முடியாத வயிற்றறிச்சல்காரர்கள் கலைஞருடைய சாதனை நம்ம சமத்துவபுரத்தை சொன்னோம்னா அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்கிறது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தானே சமத்துவபுரத்தை கொடுத்தீங்க அப்படின்ட்டு நான் என்ன கேட்குறேன் ஏழு எட்டு ஏக்கர் தேவை அதனுடைய ஜிஓ சமத்துவபுரத்துக்கான ஜிஓவை எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும் ஏழுலேருந்து எட்டு ஏக்கர் இருக்கணும் ஒரு சமத்துவபுரத்தை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு கட்டி முடிக்கிறதுக்கு ஏழு எட்டு ஏக்கர் ரெசிடென்ஸ் டவுனுக்குள்ளே எங்கே கிடைக்கும் இன்னைக்கு வியாக்கியானம் சொல்கிற விமர்சனம் பண்ணுற யாராவது ஒருத்தன் வந்து ஏழு எட்டு ஏக்கர் ஏற்கனவே குடியிருப்பு இருக்கக்கூடிய இடத்துல எடுத்து காட்டிட்டு நான் மாற்றிக்கிறேன் முடியாதுல ஆனா இந்த மாதிரி அரசியல் சூழ்ச்சிகளால் பின்னால் வரக்கூடியவர்கள் நாளைக்கு வேற ஒரு திட்ட அலுவலர் நாளைக்கு ஒரு ஆட்சி மாறுகிறது அப்படின்னா இந்த சமத்துவபுரத்தின் தத்துவம் வீணா போயிடக்கூடாது என்பதற்காக அந்த கவர்மெண்ட் ஆர்டர்லயே கலைஞர் வந்து தெளிவாக வரையறுக்கிறார் என்ன வரைய இருக்கிறான்னா ஒரு பதினோரு கிரைட்டீரியா இருக்கு ஒரு சமத்துவபுரம் எப்படி அமைய வேண்டும்ங்கிறதுக்கு பதினோரு விதிகளை அவர் வகுக்கிறார் அதில் ஒரு முக்கியமான விதி வந்து இடத்தை தேர்வு செய்வது ஒரு இடத்தை நம்ம எப்படி தேர்வு செய்யணும் எந்த இடத்தில் சமத்துவபுரம் அமைய வேண்டும் என்பதை தேர்வு செய்யணும்ல அதற்கு ஒரு அஞ்சு கண்டிஷன் போடுறார் அந்த கண்டிஷன்ல ஒரு கண்டிஷன் பேருந்து வசதி கொண்ட பொதுச்சாலைக்கு அருகில் தான் சமத்துவபுரம் அமைக்கப்பட வேண்டும் பலகாலமாக ஆதி திராவிடர்கள் வாழக்கூடிய குடியிருப்பில் சேரி பகுதிகளில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே கனெக்டிவிட்டி இஷ்யூ தான் ஊருக்கு வரக்கூடிய பேருந்து சேரிக்கு வராது ஊரிலிருந்து நகரத்திற்கு போறது என்பது சாதாரணமாக இருக்கிற போது நகரத்திற்கு போறது என்பது கடினமாக இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சமத்துவபுரம் அமைய வேண்டும் இது கண்டிஷன் ஒன்னு கண்டிஷன் டூ இவங்க சொல்றாங்கல்ல ஊருக்கு ஒதுக்குபுரமா போட்டார்னு அது எவ்வளவு அப்பட்டமான பொய் என்பதற்கு இந்த கண்டிஷன் டூ சொல்லுது ஒரு குடியிருப்பு ஏற்கனவே குடியிருப்புகள் உருவாகிவிட்ட பகுதியிலிருந்து அதிகபட்சம் ஒன்றிலிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள நீங்க இடத்தை தேர்வு செய்யணுங்கிறார் நீங்க அப்ப யோசிச்சு பாருங்க ஊருக்கு வெளியில பத்து கிலோமீட்டருக்கு இருபது கிலோமீட்டருக்கு அந்த தூக்கி போட்டார் அப்படிங்கிற ஆர்குமெண்ட் பொய் சட்டப்படியே பொதுச்சாலைக்கு அருகில் தான் அந்த இடம் இருக்க வேண்டும் அதிகபட்சம் இருக்கக்கூடிய ரெசிடென்ஸ்ல இருந்து ஒன்னுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல அந்த குடியிருப்பு இருக்க வேண்டும் என்கிற விதியை அவர் வகுத்து கொடுத்தார் இதெல்லாம் அவருடைய நிர்வாக திறனுக்கு சான்று சார் ஆனா நம்ம பயனுடைய புத்தி அவருக்கு நல்லா தெரியும் இது இந்த சாதிய சமூகம் எப்படி செயல்படும் என்பதை நன்கு உணர்ந்தவர் கலைஞர் அதனால தான் ஒதுக்குறாரு நூறு வீடு இருக்கு அந்த நூறு வீடுல திராவிடர்களுக்கு பட்டியல் பழங்குடியினருக்கு நாற்பது வீடு இருபத்தஞ்சு வீடு பிற்படுத்தப்பட்டவருக்கு இருபத்தஞ்சு வீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு பத்து வீடு வந்து முன்னேறிய வகுப்பினருக்கு பிறருக்குன்னு போட்டுறாரு இப்போ இந்த ஆர்டர் இருக்குல்ல இந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கன்னா அங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு சாதி வெறி கொண்ட அலுவலர் நினைச்சா நாற்பது வீடையும் ஒரே தெருவில் போடலாம் நாற்பது பட்டியலின மக்கள் வீட்டையும் ஒரே தெருவில் போடலாம் பிற்படுத்தப்பட்டவர் வாழக்கூடிய வீட்டை ஒரு தெருவில் போடலாம் பிறர் வாழக்கூடிய வாழ் வீட்டை ஒரு தெருவில் போட்டு திரும்ப அதுக்குள்ள சமத்துவபுரத்திற்குள்ள சேரி வேற ஊர் தெரு வேறன்னு பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா கலைஞர் இதை முன் அனுமதித்தார் அதனுடைய விளைவு என்ன பெற்றார்னா ரோஸ்டர் போட்டார் வீடு நம்பர் ஒன்று பட்டியல் வீடு நம்பர் ரெண்டு பழங்குடியினருக்கு வீடு நம்பர் மூணு பிற்படுத்தப்பட்டவருக்கு வீடு நம்பர் நாலு மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு வீடு நம்பர் அஞ்சு பொதுப்பிரிவினருக்கு அப்போ இவர்கள் எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்வார்கள் என்பதை முன் அனுமானித்து அந்த திட்டங்களை அரசாணையிலேயே சட்டத்திலேயே திரித்து வைத்த ஒரு மிகப்பெரிய ஆற்றலுக்கு சொந்தக்கார தலைவர் கலைஞர் இதெல்லாம் அவருடைய நிர்வாகத்திற்கு சான்று நான் சொன்ன கலைஞருக்கு ரெண்டு முகம் இருக்கிறது ஒன்று நிர்வாக முகம் இன்னொன்று கொள்கை முகம்னு ஒரு இடத்தை தேர்வு செய்கிறது எப்படின்னு அவர் முடிவு பண்ணது ஒரு நிர்வாகத்தினுடைய அடையாளம் அது எப்படி கொடுக்கணும்னு அந்த அலாட்மெண்ட்டுக்கு ரோஸ்டர் போட்டது ஒரு நிர்வாகத்தின் அடையாளம் உத்தரவாத பத்திரம்னு பயனாளர்கள் ஒவ்வொருவரிடமிருந்து இருந்து உத்தரவாத பத்திரம் வாங்கினார் சாதி சார்ந்த எந்த அடையாளங்களையும் சமத்துவபுரத்திற்குள் நிறுவ மாட்டேன் அப்படிங்கிற உத்தரவாதம் இரண்டாவது உத்தரவாதம் ரொம்ப முக்கியம் நான் எந்த காலத்திலையும் தனி சுடுகாடு அமைத்துக் கொள்ள மாட்டேன் என்று ஒரு உத்தரவாதத்தை வாங்குகிறார் இந்த ரெண்டு உத்தரவாதத்தையும் ஒருத்தன் டெர்மினேட் பண்ணால் அந்த வீடு ஒதுக்கீட்டு ஆணையை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு உண்டு ஊரும் சேரியும் ஒன்றுபட்டது மட்டும் கிடையாது பிறப்பின் அடிப்படையில் சாதி அடிப்படையில் சுடுகாடு இருந்த நிலையும் மாற்றி பொது சுடுகாட்டை உருவாக்கி தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அதுதான் அவருடைய கொள்கை முகம் இடம் கொடுத்தாரு வீடு கொடுத்தாரு இதெல்லாம் நிர்வாகம் சுடுகாடு பொது சுடுகாடாக இருக்கணும் ஒரு நாளும் சாதி சார்ந்த அடையாளத்தை அதுக்குள்ள வைக்கக்கூடாது என்கிற அந்த உத்தரவாதத்தை பெற்றார் அல்லவா அதுதான் அவருடைய கொள்கை முகம் இது ஒன்று இது ஒரு நிகழ்வு இன்னொரு நிகழ்வு சொல்லலாம் இன்னைக்கு நாம் இந்த நிகழ்வுக்கு மேடை ஏறுவதற்கு முன்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா அந்த தீர்ப்பை எதிர்த்து பல்வேறு தரப்பிலிருந்து மேல்முறையீடு செய்யப்பட்டது அதாவது நாங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் சமூகத்தில் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறோம் என்பது எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கிறது பெரியார் தான் சொன்னார் நீங்கள் வந்து சமத்துவம் பேசுவதற்கு தகுதி உனக்கு எப்போ வரும் அப்படின்னா உனக்கு கீழ ஒருத்தன் இல்லை அப்படிங்கிற மனநிலை உனக்கு வேணும்னார் உனக்கு மேலே ஒருத்தன் இல்லைங்கிற மனநிலை வந்துட்டாலே நீ சமத்துவம் பேசுறதுக்கு தகுதியானவன் கிடையாது மேல ஒருத்த இல்லைன்னு நீ எப்படி நினைக்கிறியோ உனக்கு கீழ ஒருத்த இல்லைங்கிற மனநிலை இருந்தால் தான் நீ சமத்துவம் பேசுவதற்கு தகுதியானவங்கிறது தான் பெரியாரிய கண்ணோட்டம் ஆனால் ஒரு பக்கம் சமூக நீதி என்று பேசிக்கொண்டே இன்னொரு பக்கத்தில் அருந்துதீர் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை தொடங்கினார்கள் அந்த நடவடிக்கையை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் முறியடித்திருக்கிறது அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு செல்லும் என்று சொல்லப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட சீராய்வு மனுக்களை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு செல்லும் என்கிற அந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை இன்றைக்கு மீண்டும் நிலையிறுத்தி இருக்கிறது கலைஞர் ஏன் நீலச்சட்டை கலைஞர் என்பதற்கு இந்த ஒரு சட்டம் வந்து ரொம்ப முக்கியமான சட்டம் ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும் என்கிற முடிவை தலைவர் கலைஞர் அவர்கள் எடுக்கிறார் முதல்ல அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுகிறது அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் பொழுது எல்லாரும் வராங்க எல்லா கட்சியும் கருத்து சொல்லுது ஆதரவாக பேசுகிறார்கள் எதிர்த்து பேசுகிறார்கள் அதிமுக மட்டும் நாங்கள் கிட்ட கேட்டு சொல்கிறோன்ட்டு கிளம்பி போயிட்டாங்க அஜெண்டா கொடுத்தாச்சு எதுக்கு கூட்டம்னு சொல்லியாச்சு என்ன பேச போகிறோம்னு சொல்லியாச்சு அதெல்லாம் படிச்சுட்டு தான் அதிமுகவில் இருந்து உள்ளே வந்து உட்கார்ந்தாங்க ஆனால் அதன் பிறகும் நாங்கள் கிட்ட கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு அவர்களுக்கு கிளம்பி போயிட்டாங்க ஆனால் கடைசி வரைக்கும் அம்மிட்ட அவங்க கேட்டு சொல்லலை ஆனால் அதை தொடர்ந்து அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை தாண்டி ஒரு ஆணையம் அமைக்கிறார் ஜனார்தனன் ஆணையம் அப்படிங்கிற ஆணையம் அமைக்கிறார் அந்த ஆணையத்தின் அடிப்படையில் கருத்துக்கள் பெறப்பட்டு அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது நீங்க ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் நடந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் டிஸ்கஷன் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா மூன்று பிரதானமான கேள்விகளை அருந்ததியர் ஒதுக்கீடு செய்தது மூன்று கேள்வி அது எழுப்புனுச்சு ஒன்று அருந்ததியருக்கு இல்லை எந்த ஒரு பட்டியல் நடத்தவருக்கும் உள்ஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா இல்லையா இது முதல் கேள்வி அப்படி உள்ஒதுக்கீடு கொடுப்பது அம்பேத்கரிய பார்வையிலான அரசியல் சாசனத்திற்கு எதிரானதா ஆதரவானதா இது ரெண்டாவது கேள்வி மூணாவது அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு ஒரு ஆணையம் அமைத்து டேட்டா வேணுமா வேணாமா இந்த மூன்று கேள்வி ரெண்டாயிரத்தி எட்டு அரசியலின் பிரதானமான டிஸ்கஷன் இந்த மூன்று கேள்விக்கும் கலைஞர் பதில் சொன்னார் என்ன பதில் சொன்னார்னா ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு தன்னுடைய தொண்டர்களுக்கு கலைஞர் ஒரு கடிதம் எடுத்துகிறார் அந்த கடிதத்தில் அம்மையார் ஜெயலலிதாவுக்கான பதிலாக ஒன்று சொன்னார் அம்மையார் ஜெயலலிதா என்ன சொல்றாங்கன்னா இந்திய அரசியல் சாசனத்தினுடைய சட்டப்பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு மாநில அரசு எஸ்சி பட்டியலில் உள்ள ஒரு சாதியை தனித்து உள்ஒதுக்கீடு கொடுப்பதிலிருந்து தடை செய்கிறது அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி படி ஒரு மாநில அரசு அருந்ததற்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படின்னு ஜெயலலிதா சொன்னாங்க கலைஞர் அதற்கு பதில் சொன்னார் ஆமா ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று படி எஸ்சி பட்டியலில் ஒரு மாநில அரசு நினைத்தால் மாற்றம் செய்ய முடியாது ஆனால் அந்த காரணம் எதன் காரணமாக அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் எஸ்சி பட்டியலில் ஒரு நூறு சாதி இருக்குன்னு வச்சுப்போம் அரசியல் காரணங்களுக்காக இந்த நூறு சாதியை நூற்றி பத்து சாதியாக மாற்றுவதற்கோ இல்லை உள்ளே இருந்து ஒரு பத்து சாதியை தூக்கி வெளில போட்டுட்டு தொண்ணூறு சாதியாக குறைப்பதற்கோ எதிர்காலத்தில் யாராவது முயற்சி பண்ணுவாங்க என்கிற அச்சத்தின் விளைவாகத்தான் எஸ்சி பட்டியலில் மட்டும் எஸ்டி பட்டியலில் மட்டும் ப்ரெசிடென்ஷியல் லிஸ்ட் குடியரசு தலைவர் பட்டியல்னு பேர் அந்த பட்டியல் அது ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும் குடியரசு தலைவர் பெயரில் தான் அது வெளியிடப்படும் அந்த பட்டியலாக வச்சாங்க அப்போ ஆர்டிகல் முந்நூற்றி படி ஒரு எஸ்சி பட்டியலில் ஒரு சாதியை உள்ளே சேர்க்கவோ வெளியில் எடுக்கவோ மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது ஆனால் கலைஞர் சொன்னார் நான் எந்த சாதியையும் உள்ளே சேர்க்கவில்லை எந்த சாதியையும் வெளியே எடுக்கவில்லை இருக்கிற சாதியில ஒரு பிரிவை தனித்து அதற்கு சிறப்பு தான் கொடுக்கிறேன் இது அரசியல் சட்டப்படி செல்லும் என்று கலைஞர் அன்னைக்கு ஆர்கியூ பண்ணார் என்னைக்கு ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு முடிஞ்சா அடுத்த கேள்வி எங்க இதுக்கு டேட்டா வேணுமா வேணாமான்னு கேட்டாங்க ஆமா டேட்டா வேணும் அப்படின்னு கலைஞர் ஜனார்த்தன ஆணையத்தை அமைச்சார் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கடந்த மாதம் வந்தது ஒரு நான்கு மாதம் ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு படி ஒரு சாதியை எஸ்சி பட்டியலில் சேர்க்கவோ எஸ்சி பட்டியலிலிருந்து பட்டியலில் இருந்து நீக்கவோ மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை ஆனால் இருக்கிற சாதிகளில் ஒரு குறிப்பிட்ட சாதியை பிரித்து உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுக்கு முழுமையான அதிகாரம் உண்டு ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் ஒன்னு தன்னுடைய உடன்பரப்புகளுக்கு கலைஞர் என்ன கடிதத்தை எழுதினாரோ அந்த கடிதத்தை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது ஆமா மாநில அரசுக்கு உரிமை உண்டு என்று உறுதி அடுத்த கேள்விக்கு வருவோம் இது அம்பேத்கரையே அரசியல் சட்டத்திற்கு எதிரானதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல கலைஞர் வந்து உள்ளிட கொடுப்பதன் மூலமாக அம்பேத்கருனுடைய கனவை சதச்சிட்டாரா ஏன்னா அம்பேத்கர் என்ன சொல்றாங்க முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு படி நீங்கள் அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடாதுங்கிறாங்க ஆனால் கலைஞர் செய்தது ஆல்டரேஷன் கிடையாது அது ஒரு பைபிஃபிகேஷன் அதை உடைக்கிறது கிடையாது அதை வந்து உள்ளே இருந்து ஒரு சாதியை வெளில எடுக்கவோ உள்ளே ஒன்று சேர்க்கவோ இல்லை இருப்பதைத்தான் ஆல்டர் பண்ணுறேன் அப்போது இது ஆல்டரேஷன் இல்லை அப்படின்னு கலைஞர் ஆர்கிய பண்ணிணாள் அம்பேத்கரிய பார்வையில் இது சரிதான் என்பதை உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அரசியல் சாசன விவாதங்களை மேற்கோள் காட்டி இது சரிதான் என்று தீர்ப்பளிக்கிறது மூன்றாவது முக்கியமான ஒரு விஷயம் ஒருவேளை கலைஞர் அன்னைக்கு வந்து ஜனார்தனன் ஆணையத்தை அமைக்காமலேயே அருந்ததில் உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்திருக்க முடியும் ஏன்னா அன்னைக்கு ரெஃபரன்ஸ் ஜட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்திராசகானி ஜட்மெண்ட் தான் இந்திராசகானி ஜட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை இந்த சாதி பிற்படுத்தப்பட்ட நீங்க சொல்லணும்னா அதுக்கு டேட்டா கொடுக்கணும் ஆனால் ஒரு பட்டியலின சாதியை இந்த சாதி பிற்படுத்தப்பட்ட சாதி இதுக்கு பேக்வர்ட்னஸ் இருக்கு அப்படின்னு எஸ்இல் ஒரு சாதியை நீங்க சேர்க்கணும்னா அதற்கு டேட்டா புரூவ் பண்ணு அவசியம் இல்லை ஏன்னா அரசியல் சாசனமே ஹிஸ்டாரிக்கல் இன்ஜஸ்டிஸ் பட்டியல் நடத்தவருக்கு நடந்தது என்பதை ஒப்புக்கொண்டு தான் அந்த லிஸ்ட்டை பிரசிடென்ஷியல் லிஸ்ட்டாக வந்திருக்கு அதனால் எஸ்சி பட்டியலில் உள்ள ஒரு சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க நீங்கள் டேட்டா கொடுக்க வேண்டாம் ஆனால் பிசி பட்டியலில் உள்ள ஒரு சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க நீங்கள் டேட்டா கொடுக்கணும் இது யார் ஜட்மெண்ட் இந்திரா சஹானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கலைஞர் ரெண்டாயிரத்தி எட்டில் அருந்ததிய இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது அவர் ஆணையம் அமைக்கணும் டேட்டா வாங்கணும்னு அவசியமே இல்லை ஆனாலும் கலைஞர் ரொம்ப தொலைநோக்கா சிந்திச்சு ஒரு வேலை பண்ணார் ஜனார்த்தனம் பெயரில் ஒரு ஆணையத்தை அமைத்து அவரிடம் பரிந்துரை பெற்று அந்த பரிந்துரை டேட்டா அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொடுத்தார் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்றது அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும்னா நீங்க டேட்டா கொடுக்கணும் இப்போ நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஆர்கியூ பண்ணாங்க நீங்க இந்திரா சகாணி வழக்குக்கு எதிராக பேசுறீங்களே அப்படின்னு கேட்டபோது இந்திரா சஹானி வழக்கு ஒட்டுமொத்த எஸ்சி பட்டியலுக்கு மட்டும்தான் நீங்க எஸ்சி பட்டியலே அருந்ததியர் பின்தங்கியவர் இடஒதுக்கீடு பின்தங்கியவர் இருக்கக்கூடிய பிற சாதிகளை விட அருந்ததியர் பின்தங்கியவர்கள் அதுக்கு டேட்டா வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது ஒருவேளை ஜனார்த்தனன் ஆணையம் அமைக்காமல் இந்த இடஒதுக்கீட்டை கலைஞர் கொடுத்திருப்பானே ஆனால் இன்னைக்கு உச்ச அருந்ததியர் தீர்ப்பில் அருந்ததியீடு அடிபட்டு போயிருக்கும் அந்த இடஒதுக்கீட்டை நாம் இழந்திருப்போம் கலைஞர்களுடைய தொலைநோக்கு பார்வை என்னங்கிறதுக்கு இதெல்லாம் சாட்சி எவ்வளவு பேர் உள்ளிட ஒதுக்கீடு பொருளாதார அடிப்படையில் உள்ளிட ஒதுக்கீட்டை குஜராத்ல ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டுல மோடி கொடுத்தார் நரசிம்மராவ் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார் அதே போல மடிகாக்கு கொடுத்தாங்க இங்க ஆந்திராவில் கொடுத்தாங்க தெலுங்கானால கொடுத்தாங்க இப்படி இந்தியா முழுக்க கொடுக்கப்பட்ட எல்லா உள்ளிட ஒதுக்கீடு முயற்சிகளும் உச்சநீதிமன்றத்தால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் கலைஞர் கொடுத்த அருந்ததிர் உள்ளிட ஒதுக்கீடு என்ற ஒரே முயற்சி மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய ரிவியூவையும் வெற்றிகரமாக தாண்டி வந்திருக்கிறது என்று சொன்னால் நீரச்சட்டை அணிந்து சிந்தித்ததனுடைய விளைவாகத்தான் இப்படி ஒரு சிந்தனை வரும் இப்ப நான் என்ன சொல்றேன் அருந்ததி இடஒதுக்கீட்டுக்கு ஆர்டிகல் முன்னூற்றி நாற்பது முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு கலைஞர் சொன்ன விளக்கமாக இருக்கட்டும் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுக்கு அரசியல் சாசன விவாதத்திற்கு கலைஞர் சொன்ன விளக்கமாக இருக்கட்டும் இது எல்லாமே அவருடைய நிர்வாக கூர்மைக்கு சான்று ஆனால் இதிலிருந்து நமக்கு ரொம்ப தெளிவாக என்ன வருகிறது கலைஞர் முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கு என்ன சொன்னாரோ அதுதான் செல் செல் செல்லுபடியானுச்சு அரசியல் சாசன விவாதத்தில் கலைஞர் என்ன வியாக்கியானம் சொன்னாரோ அதுதான் செல்லுபடியானுச்சு அன்றைக்கு ஜெயலலிதா சொன்ன ஆர்குமெண்ட் எடுபடலை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது இது எல்லாமே கலைஞருடைய நிர்வாக அறிவுக்கான சான்று ஆனால் அருந்ததிர் உள்ளிட ஒதுக்கீட்டை நான் தலைமீது வைத்து ஆடுகிறேன்னு சொன்னார்ல அதுதான் கொள்கைக்கு ஆடுகிறேன் நாற்பத்தி ஒன்னு சதவீத கணக்கு ஜனார்தன ஆணையம் இது எல்லாமே அவருடைய நிர்வாக கூர்மைக்கான சான்றுதான் அதை தலை மீது தூக்கி வைத்து ஆடுகிறேன் என்று சொன்ன இடத்தில் தான் அரசியல் இருக்கிறது அந்த அரசியலுக்கு வண்ணம் தீட்டினால் அது நீல அரசியல் என்று நான் புரிந்து கொள்ளலாம் நீங்க அப்படியே வாங்க நான் சமத்துவபுரம் சொன்ன அருந்ததிர் உள்ளிட ஒதுக்கீடு சொன்ன இன்னைக்கு வந்து அவர் ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறார் பஞ்சாயத்து தலைவர்களுடைய ஒடுக்குமுறைகள் குறித்து ரொம்ப பெரிய ஆளுநர் கவலைப்பட்டிருக்கிறார் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி நாட்டார் மங்கலம் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பஞ்சாயத்துக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க உள்ளாட்சி தேர்தல் அந்த உள்ளாட்சி தேர்தல் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட நான்கு ஐந்து ஊராட்சிகளுக்கும் பட்டியலத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் வரணும் அப்படின்னு அந்த நான்கு ஐந்து ஊராட்சிகளுக்கும் பட்டியலத்தை சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள் வரணும்னு அந்த ரோஸ்டர் வருகிறது அந்த ரோஸ்டர் வந்த பிறகு என்ன பண்றாங்க தேர்தலை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு ஆதிக்க சமூகத்தினர் ஆதிக்க சாதியினர் முரண்டு பிடிக்கிறாங்க தேர்தல் நடத்த முடியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பத்து ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒருக்க தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கும் நான்கு ஊராட்சிகளுக்கு அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்த முடியாமல் நெருக்கடியாக இருந்தது அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த கே ஆர் நாராயணன் வருத்தப்பட்டார் தன்னுடைய குடியரசு தலைவர் உரையிலேயே வருத்தப்பட்டார் குடியரசுத் தலைவர் குடியரசு நாளா குடியரசு நாளினுடைய உரையில் குடியரசு தலைவருடைய உரையில் அவர் என்ன வருத்தப்பட்டார்னா இந்த நாட்டினுடைய குடியரசு தலைவராக ஒரு பட்டியலத்தைச் சேர்ந்தவர் வந்துவிட முடிகிறது ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்திற்கு தலைவராக வர முடியவில்லை என்று கே ஆர் நாராயணன் வருத்தப்பட்டார் அதை தீர்ப்பதற்கு ஜெயலலிதா விரும்பு பெண்மணிலாம் இன்னைக்கு பட்டம் கொடுக்குறோமே அந்த ஜெயலலிதா எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு திருத்தத்தை மேற்கொள்றார் ஆனால் நீங்க நல்லா கவனிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த குறிப்பிட்ட நான்கு பஞ்சாயத்துகள் பட்டியலின பஞ்சாயத்துகளாக அறிவிக்கப்பட்டன ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரோஸ்டர் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட நான்கு பஞ்சாயத்துகளும் பொது பட்டியலுக்கு மாறிவிட்டது ஆனால் என்ன பண்றாருன்னா கலைஞர் அந்த இடத்தில் ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவரைத்தான் அமர வைப்பேன் என்பதில் உறுதியாக இருந்ததனுடைய விளைவு ஊராட்சி விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு இந்த நான்கு பஞ்சாயத்துகளுக்காக சட்டமன்றத்தை கூட்டி திருத்துகிறார் ஊராட்சி விதிகளை திருத்தி தமிழ்நாடு முழுக்க மற்ற எல்லா பஞ்சாயத்துக்கும் ரோஸ்டர் ரோஸ்டர் செட்டில் ஆகும் இந்த நான்கு பஞ்சாயத்துகளுக்கு மட்டும் கிடையாது தொடர்ந்து அது பட்டியலின இடங்களாகவே தொடரும்னு ஒரு உத்தரவை பிறப்பித்து அங்கே தேர்தலை நடத்துகிறார் தேர்தலை நடத்தியதை அவருடைய நிர்வாக அறிவுக்கான நிர்வாக வலுவுக்கான சான்றாக நீங்கள் கொள்ளலாம் ஆனால் அந்த தேர்தல் நடந்த பிறகு அப்படி வெற்றி பெற்றவர்களை அழைத்து சமத்துவ பெருவிழா என்று சென்னையிலே ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி இந்த அரசு யாருக்காக செயல்படுகிறது யாருடைய இந்த அரசு செயல்படுகிறது சொன்னார் அந்த சமத்துவ பெரியார் என்கிற பட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் அவருக்கு கொடுத்தார் அப்போ அந்த நிகழ்ச்சியில எண்பது லட்சம் ரூபாயை அரசு சார்பாகவும் இருபது லட்சம் ரூபாய கட்சி சார்பாகவும் கொடுத்து ஒரு கோடி ரூபாய் அந்த நாலு பஞ்சாயத்துகளுக்கு கொடுத்தார் நீங்க யோசிச்சு பாருங்க கே ஆர் நாராயணன் வருத்தப்பட்டார் நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் வந்துவிட முடிகிறது ஒரு பஞ்சாயத்து தலைவராக வர முடியவில்லை என்று குடியரசுத் தலைவர் உரையிலேயே வருத்தப்பட்டார் அந்த வருத்தத்தை களைவதற்கு கலைஞர் என்கிற ஒரு தான் தேவைப்பட்டார் அந்த பஞ்சாயத்து தேர்தலை நடத்தியது அவர் நிர்வாக அறிவுக்கான சான்று அப்படி தேர்வான பஞ்சாயத்து தலைவர்களை அழைத்து சமத்துவ பெருவிழா என்கிற விழாவை நடத்தியது அவருடைய கொள்கை அறிவுக்கான சான்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் கலைஞருடைய ஒவ்வொரு திட்டத்திற்கு பின்னாலும் அவருடைய நிர்வாக அறிவுக்கு பின்னாலும் கொள்கை அறிவுக்கு பின்னாலும் ஒரு நீள அரசியல் இருந்து கொண்டே இருந்தது அம்பேத்கருடைய நாம் எல்லாம் சொல்றோம் கலைஞருடைய வெள்ளச்சட்டை போட்டிருந்தால் பெரியாரனுடைய கனவுகளை நிறைவேற்றினார் என்று வெள்ளச்சட்டை போட்டுக்கொண்டு பெரியாரனுடைய கனவுகளை மட்டுமல்ல அம்பேத்கர்னுடைய கனவுகளையும் தமிழ்நாட்டில் தன்னால் இயன்ற அளவு சாத்தியப்பட்ட அளவிற்கு நிறைவேற்றி காட்டிய தலைவர் ஒரே தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் தலைவர் கலைஞர் மட்டும்தான் எனவே இந்த அரசியலுக்கு பின்னால் நீலச்சட்டை கலைஞர் என்கிற இந்த நூல் மிக பொருத்தமான சூழலில் பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான வகையில் அமைந்திருக்கிறது வாய்ப்புக்கு நன்றி நன்றி